Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, AI technology வந்துச்சுன்னா நமக்கு வேலையும் நம்ம ஜாப்பும் வந்து இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட சந்தேகம் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஒரு சில எக்ஸாம்பிள்ஸோட சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது வந்து AI டெக்னாலஜிக்கு வரதுக்கு முன்னாடி கூத்து கலைஞரை பற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ வந்து ஊர்லலாம் வந்துட்டு கூத்தாடுவாங்க தெரியுமா? அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட் நேரத்துலலாம் ஒன்று சேர்ந்து கூத்து நாடகம் நடத்துறதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் நாடகம் வந்துட்டு ஒரு ஆடி மாதத்தில் வந்துட்டு அந்த கூழ் காய்ச்சற நேரத்தில் வந்துட்டு அவங்க வந்து கூத்து கலைஞர் வந்து கூத்தாடுவாங்க, அந்த நிகழ்ச்சி வந்து நடத்துவாங்க. இப்போ வந்துட்டு இந்த கூத்துக்கலையெல்லாம் வந்துட்டு தெரியாது. 90 கிட்ஸில் இருக்கவங்க, அதுக்கு முன்னாடி இருக்கவங்களுக்கு வந்துட்டு இந்த கூத்துக்கலையை பற்றி தெரியும். இப்போ 2K kids அதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு வந்துட்டு கூத்துனாலே என்னன்னு தெரியாது. அது மாதிரி தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து நடந்துகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு மாடிஃபிகேஷன் வரும்போது இப்போ கூத்துக்கலை வந்து அழியறதுக்கு என்ன காரணம்? சினிமா வந்து மாறிடுச்சு. நாடகம் வந்து தெருக்கூத்துல வந்து நடந்துகிட்டு இருந்தது, பெரிய திரையரங்குகளுக்கு போச்சு, அந்த இது வந்து அழிஞ்சிருச்சு. ஆனால் வந்துட்டு கூத்து கலைஞர்களோட சினிமா கலைஞர்கள் வந்துட்டு நிறைய வந்து சம்பளம் வந்து வாங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ இதே மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு இப்போ ஒரு டெக்னாலஜி வருதுன்னா நீங்கள் பயந்தீங்கன்னா அதுக்காக நீங்கள் வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அந்த டெக்னாலஜியோட நீங்கள் சேர்ந்து பயணிக்க கற்றுக்கணும். இப்போ அது இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா காயின் இருக்கும். இப்போ 90 கிட்ஸ்க்குலாம் நிறையா தெரியும். யாருக்கு பேசினாலும் ஒரு ரூபா இருந்தால் போதும், ஒரு காயின் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஒரு ரூபா பூத்தில் போட்டுட்டு நீங்கள் பேசலாம். அந்த கடைக்காரங்கெல்லாம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்துட்டு இப்போ ஜெராக்ஸ் கடை இல்லை மல்டி ஸ்டோர் அந்த இது பேனா பென்சில் அந்த மாதிரி வந்துட்டு ஸ்டோர் கடையாக வந்து மாற்றிட்டாங்க. அப்போ வந்து ரீசார்ஜ் கடையாக மாற்றிட்டாங்க. அப்போ ஒரு ரூபா பூத் இருந்தாலே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மினிமம் அமௌண்ட் ஒரு 600 ரூபா 500 ரூபா இருந்தாலே போதும். அதுக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃபோனை வாங்கி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரூபா காயின் வந்து மாற்றி வச்சுருவாங்க, அதை கொடுப்பாங்க. அதை போட்டுட்டு நம்ம வந்து ஃபோன் பேசிக்கலாம் யாருக்கு வேணால். இந்தியா ஃபுல்லாக ஒரு ரூபா தான் இந்த சார்ஜஸ் வந்து இருந்தது. இந்த டெக்னாலஜி இருக்கும்போது நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரிலையன்ஸ் உள்ளார வந்தது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஃப்ரீ கால் வந்து கொடுத்தாங்க, மொபைலோட ரேட்டை வந்து கம்மி பண்ணாங்க. அப்போ வந்துட்டு அந்த பிஸ்னஸ் வந்து மாறி வேற பிஸ்னஸாக மாறினுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அவங்க இ சேவை மையத்துக்குலாம் வந்து மூவ் ஆன ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஃபோன் கடை வச்சிருந்தவங்களாம் இ சேவை மையம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மாறிட்டாங்க. ஆனால் அப்பயோட கிடைச்சதோட இப்போ வந்து அவங்களுக்கு லாபம் வந்து நிறையவே கிடைச்சிட்டு இருக்கு. இ சேவை மையத்தில் வந்துட்டு அவங்க ஒரு இதுக்கு என்ட்ரி போட்டால் இவ்வளோ சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ஒவ்வொருத்தங்களா வந்து அவங்க கடைக்கு வந்துட்டு ஃபோன் பேசினா மட்டும்தான் வந்து சார்ஜஸ் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இ சேவை மையத்தில் வந்துட்டு அவங்க சொல்கிற ரேட்ஸ் வந்து கொடுத்துட்டு வாங்குற அளவுக்கு வந்துட்டு அவங்க வந்து தயாராகிட்டாங்க. இது மாதிரி வந்து நிறைய அப்டேட் வந்து வந்துகிட்டு இருக்கும். இப்போ AI டெக்னாலஜினா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்ததுன்னா என்னென்ன வந்து மாறுதல் ஏற்படுதோ அந்த அளவுக்கு நம்மளும் வந்து மாறுறதுக்கு தயாராக இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு இங்கே வந்து சர்வே பண்ண முடியும். எந்த ஒரு ரீசனாக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் நம்ம சர்வே பண்ணி தான் ஆகணும். இங்கே வந்து வாழ்க்கை நடத்தணும்னா இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ வந்துட்டு இந்த டெக்னாலஜி வந்ததுனால இந்த தொழிலே அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்துட்டு இப்போ சினிமா துறையே வந்துட்டு நலிவடைஞ்சிட்டு வர தொழிலாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சினிமா துறையில நீங்கள் நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இடத்தெல்லாம் இடிச்சிட்டு மல்டி ஸ்டோராக எப்படி சொல்கிறது டிபார்ட்மெண்ட் ஷாப்பாக வந்து மாற்றிட்டு இருக்காங்க. இல்லை ஷாப்பிங் மாலாக வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சென்னையில் நிறைய தேட்டர்ஸ் இருந்தது. இப்போ நிறைய தேட்டர்ஸ் வந்து இடிச்சிட்டு இது மாதிரி வந்துட்டு நிறையா ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இப்போ வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது இருக்குல்ல, கமலா தேட்டர்லாம் வந்துட்டு, இல்லை சாரி தப்பாக சொல்கிறேன் நினைக்கிறேன். அந்த தேட்டர்ஸ்லாம் வந்து இடிச்சுட்டு வந்துட்டு இப்போ வந்து ஷாப்பிங் மால்லாம் கட்ட போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால வந்துட்டு நீங்களும் வந்துட்டு உங்கள் தொழிலில் வந்துட்டு என்னென்ன முன்னேற்றம் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் சில இதெல்லாம் வந்துட்டு சில தொழிலெலாம் வந்துட்டு ரேரான பர்சன் மட்டும்தான் செய்ய முடியும், அவங்க மட்டும்தான் அந்த தொழிலை வந்து செய்ய முடியும்னு சொல்லிட்டு இருக்கோம். அவங்க சார்ஜஸ் வந்து பயங்கரமாக வாங்கிட்டு இருப்பாங்க. இப்போது லேத்து பட்டறையெல்லாம் வந்துட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா வந்துட்டு ஒரு சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்துட்டு வீட்டில் வந்து ஆசாரி வேலை செய்யணும் அந்த மாதிரி இருக்கவங்கலாம் வந்துட்டு அவங்க வந்து சார்ஜ் பண்ணுற அமௌண்ட் மட்டும் தான் சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் வந்துட்டு உங்கள் தெரிஞ்ச தொழில், உங்கள் அப்பாவோட தொழிலாக இருந்தாலும் நீங்கள் வந்து கற்று வச்சுக்கிங்க. ஏன்னா இந்த டெக்னாலஜி வந்ததுனால இது அழிஞ்சிரும் அது அழிஞ்சிரும்லாம் சொல்ல முடியாது, எது வேணாலும் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட ஃபாதரோட பிஸ்னஸையும் வந்து ரன் பண்ணுறதுக்கும் தெரிஞ்சு வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் ப்ளஸ் உங்களோட டெக்னாலஜி லெவலில் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதையும் தெரிஞ்சு வச்சுக்கிங்க. இப்போ சில சமயம்லாம் இப்போ வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஹோட்டல் இருக்குது, அவங்க அப்பா தான் வந்து நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த பையனுக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட்டை வந்து கொடுக்கறதுக்கு யாரும் கிடையாது. அவர் கொடுத்த டேஸ்ட்டை வந்து யாராலையும் கொடுக்க முடியல. அதனால் வந்துட்டு அவங்க ஹோட்டலே எடுத்துட்டாங்க. அது மாதிரி அவங்களோட பிஸ்னஸை வந்து ரன் பண்ணுறதுக்கு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ வந்து அவங்க பையனுங்க வந்துட்டு அந்த பிஸ்னஸை திரும்பி பண்ணணும்னு நினச்சா கூட பண்ண முடியாது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அவங்க அப்பாவோட தொழிலையும் கற்றுக்கணும். இது ஒரு இதுன்னு நினைக்காம நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா இந்த AI technology வந்தா என்ன, எந்த டெக்னாலஜி வந்தா என்ன, எல்லா டெக்னாலஜியும் வந்துட்டு நம்ம உடச்சிட்டு நம்ம வந்து அவங்க அந்த டெக்னாலஜியோட சேர்ந்து நம்ம வந்து முன்னேற முடியும். இப்போது AI technology வந்துச்சு, என் வேலை போயிடுமா, என் பிஸ்னஸ் போயிடுமான்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் பற்றி பயமே படாதீங்க. என்றைக்கோ ஒரு நாள் நடக்க போகுது. அதுக்கு வந்து மாற்றத்துக்கு அப்போ வந்து நம்ம ரெடியாக இருப்போம். எந்த ஒரு டெக்னாலஜி வந்தாலும் அந்த டெக்னாலஜி மாதிரி நம்ம போயிட்டே இருக்க போகிறோம். அதனால் தைரியமாக இருங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இப்போ வந்து தைரியமாக பண்ணுங்கள். நிறைய புக்ஸ் வந்து படிங்க. புக்ஸ் வந்து படிக்கும்போது என்ன டெக்னாலஜி புதுசாக வரப்போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரிய வரும். அப்போ தெரிய வந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மாறிக்கிட்டே இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். அப்புறம் வந்துட்டு எந்த டாபிக் பேசணும் அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து சென்ட் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP.